உண்பவன் மனிதன், உழைப்பவன் உழைப்பாளி, விதைப்பவன் விவசாயி. உழைப்பு என்பது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் விதைப்பு vivasayam என்பது விவசாயிகள் மட்டுமே செய்ய முடியும். விவசாயத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த விவசாயிகள் அனைவருக்கும் இனி உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். விவசாயத்தில் வந்து ஆடு மாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கு. அந்த இதுல வந்து எங்களோட Al-Shaji farm இதுவும் ஒரு பங்கு வகிக்கு அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. Al-Shaji ஃபார்ம்ங்கிற சேனல் ஸ்டார்ட்ல இருந்து இன்ன வரைக்கும் எங்களோட சேனலுக்கும் எங்களோட பேஜுக்கும் ஆதரவு தந்துட்டு இருக்க அனைத்து tamil மக்களுக்கும் எனது நன்றி. மேலும் எங்களோட சேனல் வந்து அதிகமாக வந்து வெளிநாடுகள்ல அதிகமாக பார்க்கப்படுது. அதுக்கும் அவங்களுக்கும் அந்த நேயர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட Al-Shaji farm team வந்து உங்களுக்கு மென்மேலும் அதிகமான நல்ல நல்ல கருத்துக்களையும் நல்ல நல்ல வீடியோக்களையும் தரதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக அனுதினம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களோட எல்லா விஷயத்திலையுமே வந்து எங்களோட Al-Shaji ஃபார்ம்ங்கிற யூடியூப் சேனலையும் Al-Shaji ஃபார்ம்ங்கிற பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அவங்க அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாளடைவில் vivasayam வந்து நலிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால வந்து அந்த விவசாயத்துல வந்து மீட்டணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காரணத்துக்காகவும் வந்து எங்களோட பண்ணை பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் உங்கள்கிட்ட ஒரு சந்தோஷமா தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்களோட பண்ணையிலே வந்து அதிகமா நாங்களும் அதிகமாக பல பண்ணைகளை உருவாக்குறதுக்காக போராடிட்டு இருக்கோம், பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தையும் பார்க்கும்போது படிச்சு முடிச்சுட்டு கஷ்டப்படக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் வந்து அதிகமாக பண்ண வைக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு எங்க சேனலும் சரி, எங்க Al-Shaji டீமும் சரி, எல்லாருமே வந்து ஒரு உறுதுணையா இருப்போம். இது வரைக்கும் எங்களோட எல்லா இதுகளையுமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு உறுதுணையா இருந்துட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நட்புகளுக்கும் எல்லாருக்கும் எங்களோட இனிய pongal நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நாளைக்கு மாட்டுப் pongal இருக்கு. போன மாட்டுப் பொங்கலை நானும் ஆசைப்பட்டேன், எங்கள்கிட்ட நம்மள்ட்ட ஒரு ஜல்லிக்கட்டு காங்கேய மாடு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு காங்கேய மாடு எங்கள்கிட்ட இருக்கு. இந்த வருஷம் அது நிறைவேறி இருக்கு. அதுவும் நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆல்ரெடி இவனை நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாம் பண்ணிருப்பீங்க. நம்ம அஸ்லன் தான் அவன். நாளுக்கு நாள் எங்க பண்ணையோட டெவலப்மெண்ட் வேலைகள் வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. மேலும் உங்களுக்கு தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா நிறைய எல்லா கஸ்டமர்களுக்கும் ஆடு மாடு கோழி எல்லா பிராணிகளுமே வந்து இந்த வருஷத்துல வந்து அதிகமாக சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இதுல வந்து எங்க டீம் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களோட ஆசைகள் எல்லாத்தையும் நிறைய பேரோட ஆசையை நிறைவேற்றணும் கூடிய ஒரு குறிக்கோள் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பான முறையில உங்களோட ஆசைகள் நிறைவேறும். எல்லாருக்கும் மறுபடியும் ஒன் செகண்ட் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.